நெற்பவி நெற்பவி நெற்பவி. நான் உங்கள் my super tips. எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நீங்கள் எல்லோரும் சுகமாக இருக்க என் இஷ்ட தெய்வமான ஆஞ்சநேயரிடம் மன்றாடுகிறேன். நான் இந்த முறை கொண்டு வந்துள்ள டிப்ஸ் எங்கள் சனி பகவானின் ஜெயந்தி. சூரிய பகவான் மகன்தான் சனி பகவான். சனி பகவான் பிறந்தவுடன் சூரிய பகவான் யோசிக்கிறார், நான் உலகத்தை வெளிச்சம் தருபவன், எனக்கு எப்படி சனி பகவான் பிறந்தார் என்று கொஞ்சம் தன் மனைவியிடம் கோபித்து சந்தேகமாக. தாய் வேதனைப்பட்டு கண்ணீர் வடிவதை பார்த்த குழந்தை சனி பகவான் தன் சக்தியான பார்வையால் தகப்பனை பார்க்க தகப்பனின் சக்திகள் எல்லாம் போய் ஒரு கணம் திரவஞ்ச வீரட்டாகிவிட்ட தான் சூரிய பகவான் உணர்கிறார். தன் மகன் அநீதி எல்லாவற்றையும் அழிக்க பிறந்துள்ளான் என்று. யார் பிழை செய்தாலும் சனி பகவானிடம் இருந்து தப்ப இயலாது.
நண்பரோ பகைவரோ எவர் அநீதி இழைத்தாலும் அவரை மன்னிக்க மாட்டான் இந்த நீதிபதி.
ராவணன் போல் கெட்டவர்களை அழிக்க பிறந்தவர்தான் சனி பகவான். சனி பகவானுக்கு சிவன் தான் சனீஸ்வரர் என்ற பெயர் வைத்தார்.
சனி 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 சனி.
சனி.
இப்படி சனி பகவானின் கதைகள் நிறைய இருக்கு, சொல்லி சொல்லிக் கொண்டே போகலாம். வாங்கோ my super டிப்ஸுக்கு போவோம். சனீஸ்வரர் ஜெயந்தி 6ஆம் திகதி வியாழக்கிழமை ஆனி மாதம் 2024ஆம் ஆண்டு தருகிறது. இந்த நாள் சனி தோஷம் உள்ளவர்கள் மட்டுமல்ல, அனைவரும் விரதம் இருப்பது மிகவும் நல்லது. நீங்கள் வழமை போல காலை எழுந்து வீடு சாமியறை எல்லாம் சுத்தம் செய்து தலைக்கு நல்லெண்ணெய் வைத்து முழுகி சாமி படத்துக்கு விபூதி, சந்தனம், குங்குமம், பூ, பழங்கள் நெய்வேத்தியமாக தயிர் சாதம் கொஞ்சம் செய்யலாம். தயிர் சாதம் செய்யும் போது கொஞ்சம் எள்ளும் கொஞ்சம் மிளகும் கலப்பது மிகவும் நல்லது. பெருமாள் ஆஞ்சநேயர் படம் இருந்தால் இவைகளை படைத்து நல்ல எண்ணெயில் விளக்கு ஏற்றி சனீஸ்வர போற்றி பெருமாள் ஆஞ்சநேயரின் பாடலும் பாடியோ கேட்டோ தீபதூபம் காட்டி வணங்கி பின் நைவேத்திய பொருட்களை வீட்டில் காகம் இருந்தால் வைப்பது மிகவும் நல்லது. அல்லது பசுமாட்டுக்கும் கொடுக்கலாம், நாய்க்கும் கொடுக்கலாம்.
இந்த நாய் ஒரு நாளைக்கு பாரு நானு.
தம்பி தம்பி, அத நாயின்னு சொல்லாதீங்க, கால பைரவர். அவர் உங்க மேல ஒண்ணு கடிக்கல, உங்க மேல உள்ள அழுக்கையெல்லாம் கழுவிட்டு போறார்.
பின் சூரிய பகவானையும் அந்த நாள் அமாவாசை என்றபடியால் முன்னோர்களையும் சித்தர்மார்களையும் வணங்கலாம். உங்களுக்கு அருகில் கோயில் இருந்தால் போய் அங்குள்ள நவ கிரகத்தில் இருக்கும் சனீஸ்வரருக்கு நல்ல தீபம் ஏற்றி வணங்கலாம். சனி பகவான் மிகவும் அன்பானவர். அவர் நல்லவர்களை காக்கவும் கெட்டவர்களை திருத்தவும் அவதாரம் எடுத்தவர். அது விளங்காமல் எத்தனையோ பேர் பயப்படுவார்கள், சனி பிடிக்க போது சனி பிடிக்க போது என்று. நீங்கள் நீதியான பாதையில் நடந்தால் உங்களை யாரும் தடுத்தால் அதிலிருந்து தப்ப வழிகாட்டுபவர் சனி பகவான். இனியும் யாரும் அவரையும் அவரின் கலரையும் தப்பாக கதைக்க மாட்டீர்கள்.
உனக்கு என்னடா குறைச்சலு? உனக்கு என்ன குறை? அழகு இல்லையா, அறிவு இல்லையா? நீ எல்லாம் நல்லா வரணும்டா, நல்லா வரணும்.
பெற்ற தகப்பனை கூட தாயை பறித்ததற்கு இது என்றால் என்னவென்று புரிய வைத்தவர். யார் நிறம் குறைவாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். இனி யாரையும் யாரும் சனியன் என்றும் பேச வேண்டாம். சனீஸ்வரரின் ஆசீர்வாதம் வேணுமென்றால் நீங்கள் ஆஞ்சநேயரை வணங்கவும். ஏன் சொல்லுவான் என்று இன்னும் ஒரு நாள் விரிவாக சொல்லுவேன். உங்களுக்கு ஏழரை சனி இவ்வாறு சனி தோஷம் இருந்தால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வீட்டில் ஆஞ்சநேயருக்கோ பெருமாளுக்கோ நல்ல எண்ணெயில் விளக்கு ஏற்றி விரதம் இருந்தால் உங்களுக்கு வரும் ஆபத்தில் இருந்து கவசமாக காப்பார் என் ஆஞ்சநேயர். ஓகே, இந்த விரதத்தை எல்லோரும் கடைபிடித்து சந்தோஷமாக இருங்கள்.
சனிக்கிழமையில் உங்கள் வீட்டில் இந்த பாடலை ஒலிக்க விட்டு பாருங்கள், நடக்கும் அதிசயங்களை. ஓகே பாய், இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
இன்னும் சந்திரனே வரவில்லையே, இன்று போய் நாளை வா.
விநாயக பெருமானே,
இன்னும் சந்திரன் வரவில்லை, இன்று போய் நாளை வா.
விநாயக பெருமானே.
இன்னும் சந்திரன் வரவில்லையே.
புரிகிறது புரிகிறது. இன்று போய் நாளை வருகிறேன். விநாயக பெருமானே.
யார் சனீஸ்வரர்?